வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNUSRB தமிழக காவல்துறை தேர்வாக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி தேர்வாக இருந்தாலும் பொருளாதார பகுதியில் கேட்கக்கூடிய சில முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்களை மட்டுமே பார்க்கலாம். நம்மளோட சேனலில் அடுத்தடுத்த சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்கள் எல்லாமே பார்க்கலாம். இது போல் வினாக்களை தொடர்ந்து பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸை அப்டேட்டாக பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பொருளியலின் தந்தை ஆடம் ஸ்மித் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்தவர். பொருளியலின் தந்தை யார் அப்படின்னு கேட்டால் ஆடம் ஸ்மித் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் அவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு மாற்றி கேட்கலாம், ஸ்காட்லாந்து. அதே போல் பொருளியல் என்பதை குறிக்கும் எக்கனாமிக்ஸ் என்பது எந்த மொழிச்சொல் அப்படின்னா கிரேக்க மொழிச்சொல். புள்ளியியல் என்பதை குறிக்கும் ஸ்டேட்டஸ்டிக்கல் ஸ்டேட்டஸ் என்ற சொல் எந்த மொழிச்சொல் அப்படின்னா லத்தீன் மொழிச்சொல். அதே போல் இந்த புள்ளியியல் என்பது எதனுடைய உட்பிரிவு அப்படின்னா கணிதத்தின் உட்பிரிவு. லாப நோக்கத்திற்காக செயல்படாத வங்கிகள் எனப்படுவது எது அப்படின்னா இந்திய ரிசர்வ் வங்கி, அதாவது ஆர்பிஐ. வங்கிகளின் வங்கி அல்லது வங்கிகளை கட்டுப்படுத்தும் மைய வங்கி எது அப்படின்னு கூட கேட்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கி தான், அதாவது ஆர்பிஐ. ஆர்பிஐ குறித்து தெளிவாக பார்த்துக்கோங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பியில் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இயற்கைவாதிகள் எதனை சார்ந்திருந்தனர் அப்படின்னா வேளாண்மையை சார்ந்திருந்தனர். முதன்மை துறைகள் எனப்படுவது எது அப்படின்னா விவசாயம், மீன்பிடித்தல் போன்றவை. இரண்டாம் துறைகள் என்பது என்னென்ன அப்படின்னா நெசவு, கப்பல் கட்டுதல், உலோகத் தொழில். சேவை துறைகள் என்பது என்ன அப்படின்னா கல்வி, வணிகம், போக்குவரத்து. கீழ்கண்டவற்றுள் சேவை துறைகளில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் கல்வி, வணிகம், போக்குவரத்து, உலோகத் தொழில் இது போல் கொடுத்தா கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. அதே போல் இரண்டாம் தொழில், முதன்மை தொழில், சேவை தொழில்களை தெளிவாக பார்த்துக்கோங்க. பொறுத்துக டைப்லையும் இது கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேவைத்துறை எந்த நாட்டில் அதிகமாக உள்ளது அப்படின்னா அமெரிக்காவில் உள்ளது. அதே போல் முதன்மை துறை அதிகமாக காணப்படும் நாடு எது அப்படின்னாலும் இந்தியா தான். ஸோ இது குறித்து தெளிவாக பார்த்துக்கோங்க, கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரியே இருக்கும். மதிப்பின் அளவுகோல் எனப்படுவது எது அப்படின்னா பணம். அதே போல் பணம் மட்டுமே பணத்தின் தேவையை பூர்த்தி செய்யும் என கூறியவர் யார் அப்படின்னா பேராசிரியர் வாக்கர். இது TNUSRB ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. அதே போல் ஒரு இடையீட்டு கருவி என அழைக்கப்படுவது எது அப்படின்னாலும் பணம் தான். பணம் குறித்து தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. டாடா இரும்பு எஃகு ஆலை அமைந்துள்ள இடம் எங்கு அப்படின்னா ஜாம்ஷெட்பூர்.
சர்வசிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா அனைவருக்கும் தொடக்க கல்வி திட்டம். ஆப்ஷனில் அனைவருக்கும் உயர்நிலை கல்வி, அனைவருக்கும் மேல்நிலை கல்வி அது போல் கொடுத்துட்டா கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க, தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. நிலவில் நீர் இருப்பதை கண்டறிந்த இந்திய செயற்கைக்கோள் என்ன அப்படின்னா சந்திராயன் ஒன்று. இது எப்பொழுது ஏவப்பட்டது அப்படின்னா இரண்டாயிரத்தி எட்டில். சந்திராயன் இரண்டு எப்பொழுது ஏவப்பட்டது அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரீசெண்டாக இரண்டாயிரத்தி பத்தொம்போது இப்போ தான் ஏவுனாங்க. ஏற்றுமதி இறக்குமதிகளுக்காக தொடங்கப்பட்ட வங்கி என்ன அப்படின்னா இஎக்ஸ்ஐஎம் வங்கி, அதாவது export and import bank. E X I M வங்கி எனப்படுவது எதற்குரியது அப்படின்னு கொடுத்துட்டு கூட பணப்பரிமாற்றம், பங்கு பங்கு மாற்ற பரிமாற்றம் இது போலையும் கொடுக்கலாம். ஏற்றுமதி இறக்குமதிகளுக்காக தொடங்கப்பட்ட வங்கி தான் இஎக்ஸ்ஐஎம் வங்கி. வாட் வரியை அறிமுகம் செய்த நாடு என்ன அப்படின்னா பிரான்ஸ். அதே போல் வாட் வரி முதன் முதலாக இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்னா ஹரியானாவில். அதே போல் ஜிஎஸ்டி அறிமுகம் செய்த நாடு என்ன அப்படின்னாலும் பிரான்ஸ் தான். இந்த ஜிஎஸ்டி எப்பொழுது இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினேழில் இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டது. வாட் வரி தமிழகத்தில் எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா இரண்டாயிரத்தி ஏழு. இந்த வரிகள் குறித்து பார்த்துக்குங்க, ஏன் அப்படின்னா ரீசெண்டாக இது நிறைய கன்ஃபியூஷனை ஏற்படுத்துச்சு. ஸோ இதுலேருந்து கொஸ்டின் கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்தியர்களால் இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் வங்கி எது அப்படின்னா பஞ்சாப் நேஷனல் வங்கி. உலகின் முதல் வங்கி தொடங்கப்பட்ட நாடு எது அப்படின்னா இங்கிலாந்தில். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதினேழு வருடங்களில் எத்தனையாவது ஐந்தாண்டு திட்ட காலங்கள் அப்படின்னா பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அல்லது பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் எது அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் குழப்பலாம். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதினேழு. ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. பொருளாதாரம் அப்படின்றது ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் தான், ஆனால் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும், தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. காலிக்கோ துணிகள் உற்பத்தியில் புகழ்பெற்ற மாநிலம் எது அப்படின்னா மேற்கு வங்காளம். இந்த மேற்கு வங்காளம் சணலுக்கும் ஃபேமஸ் ஆனது. சணல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் இந்திய மாநிலம் எது அப்படின்னாலும் மேற்கு வங்காளம் தான். அதே போல் சணல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது அப்படின்னா வங்காளதேசம். வங்காளதேசமும் மேற்கு வங்காளமும் பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க. நாட்டின் வருமானத்தை கணக்கிடும் வழிமுறைகள் எத்தனை அப்படின்னா மூன்று வழிமுறைகள், அதாவது உற்பத்தி முறை, வருமான முறை, செலவின முறை அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
சமநிலை விலையில் காலத்தை விளக்கியவர் யார் அப்படின்னா ஆல்பர்ட் மார்ஷல். இந்த ஆல்பர்ட் மார்ஷல் தான் தேவை விதிகளையும் கூறியிருப்பார். ஆல்பர்ட் மார்ஷல் குறித்து தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்திய பணக்குறியீட்டை உருவாக்கியவர் யார் அப்படின்னா இது ரொம்பவே முக்கியமான வினா அப்படின்னு சொல்லலாம். இந்திய பணக்குறியீட்டை உருவாக்கியவர் யார் அப்படின்னா உதயகுமார். இவர் தமிழகத்தைச் சேர்ந்தவர். எப்பொழுது இந்த பணக்குறியீட்டை உருவாக்கிய உருவாக்கினார் அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தில் பணக்குறியீட்டை உருவாக்கியிருப்பார். அந்த குறியீடு இப்படி தான் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள்லாம் இந்த குறியீடு வரதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதை நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. பணத்தை குறிக்கும் மனாட்டா என்பது எந்த மொழிச்சொல் அப்படின்னா லத்தீன் மொழிச்சொல். மூலதனத்திற்கு அளிக்கப்படும் வெகுமதியின் பெயர் என்ன அப்படின்னா வட்டி. அதே போல் நிலத்திற்கு அளிக்கப்படும் வெகுமதி என்ன அப்படின்னா வாரம் அல்லது வாடகை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் யார் அப்படின்னா அமர்த்தியா சென். இது TNUSRB கொஸ்டினில் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவர் எந்த வருடம் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றார் அப்படின்னு கூட மாற்றி கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்றுள்ளார். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன். வெண்மை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வர்கீஸ் குரியன். வெண்மை புரட்சி அப்படின்றது என்ன அப்படின்னா பால். அதே போல் புரட்சிகளையும் பார்த்து வச்சுக்கோங்க. அது ரீசனிங்லேயும் கூட கேட்கலாம் அல்லது பொது அறிவில் கூட பொதுவாக கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த புரட்சிகள் நிறைய இருந்தாலும் சில முக்கியமான புரட்சிகள் மட்டுமே இங்கே கொடுத்துருக்கோம். அதாவது கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய புரட்சிகளை மட்டுமே. கருப்பு புரட்சி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா பெட்ரோலியம். வெள்ளி புரட்சி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா முட்டை அல்லது கோழி. வெள்ளி இலை புரட்சி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா பருத்தி. தங்க புரட்சி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா தேன், பழங்கள். தங்க இலை புரட்சி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா சணல். சணலுக்கு புனல் புகழ்பெற்ற மாநிலம் எது அப்படின்னா மேற்கு வங்காளம். மஞ்சள் புரட்சி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள். வட்ட புரட்சி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா உருளைக்கிழங்கு. இந்த புரட்சிகளை தெளிவாக பார்த்துக்கோங்க. பொறுத்துக டைப்புலையும் கேட்கலாம் அல்லது உளவியல் பகுதிகளை கூட கேட்கலாம். வெள்ளி புரட்சி என்பது முட்டையுடன் தொடர்பில் இருந்தால் தங்க புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது அது போல கூட கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கருப்பு புரட்சி ஆல்ரெடி TNUSRB கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அதே போல் மஞ்சள் புரட்சி அப்படின்றது எண்ணெய் வித்துக்கள். வெள்ளி புரட்சி அப்படின்றது முட்டை. ஆப்ஷனில் வெள்ளி புரட்சி என்ன அப்படின்னு கொடுத்துட்டு பருத்தியை கூட கொடுத்துட்டு கன்ஃபியூஷன் பண்ணலாம். ஸோ இந்த புரட்சிகளை தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அதே போல் நாடுகளின் பணம், இதுவும் உளவியல் கொஸ்டின்லேயும் கேட்குறாங்க, பொதுவாகவும் பொது அறிவு கொஸ்டின்லேயும் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மொரிசியஸ் இதோட பணம் என்ன அப்படின்னா ரூபாய்.
ரஷ்யா இதனுடைய பணம் ரூபிள். போர்ச்சுகல் இதனுடைய பணம் யூரோ. ஈரான் இதனுடைய பணம் ரியால். மலேசியா இதனுடைய பணம் ரிங்கிட். இங்கிலாந்து பவுண்ட் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. Australia dollar, Japan yen, Indonesia rupiah, China yen, Kuwait dinar. இதுவும் பொறுத்துக்க டைப்பில் கேட்கலாம். அல்லது ரஷ்யா ரூபிள், போர்ச்சுகல் என்ன அப்படின்னு கொடுத்துட்டு உளவியல்லையும் கேட்கலாம். தெளிவாக பார்த்து வச்சுங்க. இங்கே சில முக்கியமான நாடுகள் அது மட்டும்தான் கொடுத்துருக்கு. நீங்களும் புக்ஸில் தெளிவாக பார்த்துக்குங்க. ஜிகே டாபிக் இன்டர்நெட்டில் கூட இதோட சில நாடுகளோட பண மதிப்பு என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த புரட்சிகளும் இங்கே முக்கியமானது மட்டும்தான் கொடுத்துருக்கு. சில இது எல்லாமே நீங்கள் ஸ்கூல் புக்ஸ்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். பொருளாதாரம் பகுதியாக இருந்தாலும் புவியியல் பகுதியாக இருந்தாலும் வினாக்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக கேட்டாலும் சில வினாக்கள் கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி கேட்டுருவாங்க. ஸோ இந்த பகுதிகளை தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்கள் மட்டுமே கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் பொருளியல் பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களையும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.